கே. ராமசாமி கவுண்டர், ஈரோடு மாவட்டம். தற்போது 15, 16 சனி ஞாயிறில் நடக்கக்கூடிய கருத்தரங்கு நமது டெக்ஸ்வேலியில் நடக்குது. அதில் நீங்களாம் கலந்துக்கிட்டீங்கன்னா அம்மணிமார்களெல்லாம் கண்டிப்பாக வரணும். அப்போத்தான் உங்களுக்கு அந்த சமையல் செய்கிறது, களி எப்படி செய்கிறது, கம்மஞ்சோறு எப்படி ஆக்குறது, சோள தோசை எப்படி சுடுறது, இதையெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். ஏன்னா இயற்கை முறையில் நீங்கள் போனீங்கன்னா தான் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருக்கலாம். இல்லைன்னா இந்த அரிசோரை தின்னுதுன்னு சுகரே வந்துடும் நம்மளுக்கு. சுகர் கம்பெனிக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறத சரியாக இருக்கு நேரம். அதே மாதிரி பால் பெருசியன் மாட்டு பாலெல்லாம் வேண்டாம், அது இந்த பிராயர் கோழியெல்லாம் விட்டுருங்க. அதையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நம்ம பிள்ளைகள்லாம் சீக்கிரம் பெரிய மனுஷி ஆயிடுவாங்க, அதெல்லாம் கந்தலாயிரும். அதனால் நீங்கள் நாட்டு மாடு காங்கயம், கிர்ரு, சாகிவால் இதெல்லாம் ஏட்டு இந்த பாலை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்குது, நல்ல சிந்தனையும் நல்லா இருக்குது. ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் எதிர்சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் இதையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த தண்ணி, சுத்தமான தண்ணி இனிமேல் நாம் வாங்கி குடிக்கிற அளவுக்கு இல்லாத போகிறதுக்கு காரணம் சிப்காட். இந்த சிப்காட்டில் இருக்கக்கூடிய சாலை, இந்த சாலை, இந்த தோல் சாப்பெல்லாம் அங்கே இருக்கிறதையெல்லாம் எடுக்கலைன்னா இந்த ஈரோடு மாவட்டமே போகிற எங்கே போகணும்? கேன்சர் ஆஸ்பத்திரிக்கு தான் போயிட்டுருக்கணும். சின்ன சிறுசுக்கெல்லாம் வருது. அதனால் இதையெல்லாம் கட்டுப்படுத்தணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கருத்தரங்களை கலந்துக்கணும். கலந்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அமணிமார்களெல்லாம் எல்லாரும் வாங்க, வந்து இதில் கருத்தரங்களை கலந்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். சமைக்கிறது எப்படின்னு கூட தெரியாது உங்களுக்கெல்லாம். குக்கரில் போட்டால் அதே கூப்பிடு சோறாகி போச்சு வாங்கன்னு. அதுக்கெல்லாம் வேண்டாம். நீங்கள் இதில் வந்து சமைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டு இதில் நல்ல முடிவெடுங்கன்னு சொல்லிக்கொண்டு எனது முறையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.